Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் புழுங்கரிசி புட்டு மாவில் ஒரு பிடி கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் ஹெல்த்தியானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பண்ணுறதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் அரை கப் அளவு துருவின தேங்காய் இதில் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் சேர்த்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வாசம் வர வர நெய்யிலே வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எள்ளும் நல்லா வறுபட்டுருச்சு, தேங்காவும் நல்லா வதங்கி வாசம் வருது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் பாத்தி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே முக்கால் கப் வெல்லம் சேர்த்து விட்டுக்கலாம். ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணி கொதித்து வரணும். அது வரை இது இருக்கட்டும், பதம் எதுவும் தேவையில்லை நமக்கு. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு புட்டு மாவு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை கட்டியாகாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இந்த மாவு எப்படி அரைக்கிறதும் புட்டு செய்கிறதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நல்லா வெந்து வரணும், அது வரை இது இருக்கட்டும். கட்டியாகாமல் நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து திரண்டு வருது. இந்த மாதிரி நல்லா வரணும். இப்போ நம்ம இதில் வறுத்து எடுத்து வச்ச தேங்காய் எள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம்.
அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், அது வரை இருக்கட்டும். இப்போ லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போது கையில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டையை பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு மேத்தட்டில் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொன்றா பிடிச்சி வச்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. எல்லா கொழுக்கட்டையுமே இந்த மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இது இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் போல் இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட புழுங்கரிசி புட்டு மாவு பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.